எல்லாருக்கும் வணக்கம். நம் வாராஹி சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது உடல் சரியில்லாமல் இருக்கிறவங்க, நோயினால் படுத்த படுக்கையாக இருக்கிறவங்களாகட்டும், இல்லை தினந்தோறும் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றவங்களாகட்டும், உடல்நிலை சரியாகணும், நோய்கள் தீரணும், மருந்து மாத்திரை இல்லாமல் நான் வாழணும், ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பவங்க அத்தனை பேருமே நோய் தீரணும் அப்படிங்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது, நான் கோவிலுக்கு, அதாவது உங்களுடைய குலதெய்வ கோவில் பக்கத்தில் இருந்ததுன்னா அவங்களுக்கு வேண்டிக்கோங்க. அப்படி கோவில் இல்லை அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஆலயமாக இருந்தாலும் சரிங்க, அதுக்கு இந்த ஒரு பொருள் வாங்கி தருவதாக நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வாராகி அம்மன் கோவில் இருந்ததுன்னா கூட அவங்களுக்கும் நீங்கள் வேண்டிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் எந்த கோவிலாக இருந்தாலும் நீங்கள் வேண்டிக்கோங்க. உடல்நிலை சரியில்லாதவங்களுக்காக அவங்களுடைய பெற்றோர்கள் வேண்டிக்கலாம். மனைவிக்காக கணவனும், கணவனுக்காக மனைவியும், குழந்தைகளுக்காக பெற்றோரும், இந்த மாதிரி யார் வேணாலும் வேண்டிக்கலாங்க. ஆனால் யார் வேண்டிக்கிட்டாலும் சரி, உடல்நிலை சரியில்லாதவங்க யாரோ அவங்களுடைய கையால் தான் அந்த பொருளை கொண்டு போய் கோவிலில் கொடுக்கணும். இந்த வேண்டுதலை நீங்கள் உங்கள் பூஜை அறையிலே நின்று 1 ரூபாயோ 11 ரூபாயோ நாணயம் எடுத்து மனசார வேண்டிட்டு அதை ஒரு சிகப்பு கலர் துணியில் ஒரு முடிச்சா கட்டி உங்களுடைய பூஜை அறையில் வச்சிடுங்க. நீங்கள் அதுக்கப்புறம் உடல்நிலை சரியானதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஒரு பொருளை கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. அது என்ன பொருள் அப்படின்னாக்கா, திரவியப்பொடி, நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய நோய்களை தீர்க்கக்கூடிய அபிஷேக பொருள். இதை எல்லா தெய்வங்களுக்கும் அபிஷேகம் செய்யும் பொழுது செய்வாங்க. அதனால் நீங்கள் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி 1 கிலோ அரை கிலோ இந்த மாதிரி வாங்கி கொண்டு போய் யாருக்கு உடல்நிலை சரியில்லையோ அவங்க கையால் கொடுத்து நீங்கள் குருக்கள்கிட்ட கொடுத்து அபிஷேகத்துக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துடுங்க. இது போல் செய்யும் பொழுது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் அத்தனையும் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.